அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய சிறுகதை அசோகமரம் பூக்கவில்லை கதையின் தொடர்ச்சி. சவிதா, அவங்கெல்லாம் வராங்க. மாமியாரின் உச்சஸ்தாயி குரல் அவளை திடுக்கிடச் செய்தது. ஐயையோ, நேரமாயிட்டது, ஆபீஸ் போகணும், பஸ் போயிருக்கும். மனம் பறக்க வேகமாக வெளியே வந்தாள். காரிலிருந்து இறங்கிய அண்ணியின் பெற்றோர் கண்ணில் படாமல் பின்பக்க கதவின் வழியே அடுத்த வீட்டின் படி வழியாக இறங்கிச் சென்றாள். தோல் பையை திறந்து குட்டி மணி பர்ஸை திறந்து பார்த்தவள் மனதில் நிம்மதி. ஆட்டோவிற்கு தேரும் வழியாக ஒரு கணிசமான 20 ரூபாய் நோட்டு எட்டி பார்த்தது. அதே சமயம் டிஃபன் டப்பாவை மறந்தது நினைப்பு வந்தது. அன்று கையிருப்பு ஆட்டோவிற்கு போனால் அவள் பட்டினிதான். வேகமாக நடந்தாள் அவள். பேங்க் ஆடிட்டிங் வேலை முடிந்து அன்று கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகிவிட்டது. டிசம்பர் கடைசி நேர கணக்கு வேலைகளும் தொடங்கிவிட்டால் வீடு திரும்ப நேரமாகலாம். வெளியூர் புறப்பட்டு போன கணவன் இன்னும் திரும்பவில்லை. சவிதாவிற்கு அவசரமாக திரும்ப வேண்டிய ஆவலும் இருக்கவில்லை. ஆனால் கிருஷ்ணவேணி அவளை விரைவாக திரும்பச் சொல்லி அடிக்கடி கட்டாயப்படுத்தினாள். சம்பந்திங்க இன்னைக்கு டிராமா பார்க்க போறாங்க, அவங்க கூட என்னையும் பானுவையும் வர சொல்லி நிர்பந்திக்கிறாங்க. வீட்டில் கை குழந்தைக்காரி அண்ணி ஒண்டியா கஷ்டப்படுவா, சீக்கிரமா வந்துடு. மாமியாரின் உத்தரவிற்கு அவள்தான் பயப்பட முடியும். பேங்க் மேனேஜர் கூட பயப்பட வேண்டும் என்றா எதிர்பார்க்க முடியும்? மனதினுள் குமுறியபடி சவிதா காலையில் புறப்பட்டாள். சமையலறையில் காலை 5 மணி முதல் வேலை செய்த களைப்பு, ஆபீஸில் கணக்கு லெட்ஜர்களை பார்த்து பார்த்து பூத்து போன கண்கள். அவள் மிக்க சோர்வுற்றிருந்தாள். சம்பந்திகள் கெடுபிடியில் வீடு ஹோட்டலுக்கு சமமாக இரண்டுபட்டு கொண்டிருந்தது. இன்னைக்கு நாங்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட போறோம், உனக்கு வர நேரமாகும்னு சொன்னியே, ஏதாச்சும் சமைத்து கொள்ளு திடுமென கிருஷ்ணவேணி கூறிவிடுவாள். அலுத்து சோர்ந்து வீடு திரும்பும் சமயம் யாவரும் புறப்பட்டு சென்று இருப்பார்கள். பக்கத்து பிளாட்பார பரிமளாவிடம் வீட்டு சாவியை வாங்கி கொண்டு கதவை திறந்தாள். ஒரே மயான அமைதி. ஏமா பசியோட வந்திருக்க போல, ஏதாச்சும் காஃபி டிஃபன் சாப்பிட கொண்டு வரட்டுமா? பரிமளா ஓடி வந்து கேட்டபோது அவள் மறுத்து விடுவாள். ஆஃபீஸ்லேயே டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், நேரமாகும் தெரியும், ரொம்ப thanks. அவளை வெளியே அனுப்பிவிட்டு கதவை மூடி விடுவாள் சவிதா. அக்கம் பக்கம் உதவி தேவைதான். அதே சமயம் கறிவேப்பிலை கொத்தமல்லி போலத்தான் அவர்களை தேவையான போது உபயோகித்துக் கொள்ள வேண்டும், வேண்டாத சமயம் தூக்கி போட்டுவிட வேண்டும் என்பது மாமியாரின் கொள்கை. இதை அவள் நன்றாகவே தெரிந்து வைத்திருந்தாள். ரொம்ப சிநேகம் கொண்டாடினால் நம்ம வீட்டு காரில் ஏறி உட்கார்ந்துப்பாங்க, ஓசி லிஃப்ட் தரணும். பெரியவனுக்கு ஆஃபீஸ் போன் வேற வரப்போகுது, அதுவும் ஓசியில் அடிக்கடி பேச வருவாங்க. எல்லாத்துக்கும் மேலே நம்ம வீட்டு விஷயம் அவர்களுக்கு தெரிவானேன். மாமியாரின் மேலான அறிவுரை. சவிதாவிற்கு அது பற்றி கவலைப்படவோ பயப்படவோ நேரமில்லைதான். அவள் வீட்டில் தங்கும் நேரம் மிக குறைவு. அத்துடன் வீட்டு வேலைகளில் தன்னை மூழ்கடித்து கொண்டு விட்டால் வெளி உலகமே மறந்து போகும். அக்கம் பக்கம் திரும்பி கூட அவளால் பார்க்க முடியாதே. பசியால் உயிர் போனாலும் அவள் பரிமளாவிடம் வாய் திறவாமல் சமாளிப்பாள்.
பலவீனமான மனநிலையில் எங்கே தன் உள்ளத்து உணர்ச்சிகளை கொட்டிவிடுவோமோ என்ற பயம். 5 நட்சத்திர ஓட்டல் சாப்பாட்டில் வயிற்றை தடவி கொண்டு வரும் கும்பல் திரும்பி வரும்போது சவிதா ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு டம்ளர் மோரை குடித்து பசியாறி இருப்பாள். என்ன சின்னண்ணி, சமைச்சு சாப்பிட்டுட்டு 10 பாத்திரத்தை அடையாளம் தெரியாமல் துலக்கி வச்சிட்டீங்க போல இருக்கு. பானுமதியின் கிண்டலில் யாவரும் சிரித்து மகிழ்வார்கள். பசி பட்டினி வேதனை யாவும் அவளுக்கு பழக்கமாகி போனது. அதே சமயம் அண்ணியின் பெற்றோர் முன் அவளை மாமியாரே சிறுமைப்படுத்துவது கேவலமாக தோன்றியது. பஸ் நிலையத்தில் நின்ற சவிதா தோளில் தொங்கிய தோல்பையை இறுக்கி பிடித்தாள். கைக்குள் டிக்கெட்டுக்கான சில்லறை கசகசத்தது. 2 நாட்களுக்கு முன் நடந்த அந்த நிகழ்ச்சி. சம்மந்தியம்மாள் அலங்காரவல்லியாக பூவும் பொட்டும் வைரமுமாக ஜொலித்தாள். செல்வாக்கின் பெருமை அந்த அம்மாளிடம் கர்வமாக பொங்கி வழிந்தது. தம்பிதான் சம்பாதிக்குதே, எதுக்காக உங்க சின்ன மருமகளை வேலைக்கு அனுப்புறீங்க? காலை காஃபி பலகாரத்தை ஒரு கை பார்த்தபடி வினவினாள் அந்த அம்மாள். கிருஷ்ணவேணியின் முகத்தில் அசடு தட்டியது. சமாளித்தபடி, அதுக்கும் பொழுது போக வேண்டாமா என்றாள். என்ன இது, வீட்டை கவனிக்கிறது தான் ஒரு பெண் பிள்ளையோட வேலை, வெளியே போய்த்தான் வேலை செய்யணுமா? சம்மந்தி அம்மாள் அதட்டினாள். இன்னும் கொஞ்சம் நெய் விடம்மா இட்லி மேல. அருகில் அமர்ந்திருந்த சம்மந்தி ஐயா அதிகாரம் செய்துவிட்டு தொடர்ந்தார். எங்க நீலா கூட படிச்ச கையோட வேலைக்கு போகணும்னு ஒத்த காலில் நின்னாள். நான் தான் கூடாதுன்னுட்டேன். என்ன வேலை, பெரிய வேலை? அவன் கொடுக்குற 1000 சொச்ச ரூபாய்க்கு 1000 பேருக்கு பதில் சொல்லிக்கிட்டு சேச்சே, வீட்டில் ராணியாட்டமாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு உடம்பு தேஞ்சி மனசு உடைஞ்சி எனக்கு கட்டோட பிடிக்காத விஷயம். அதான் நீலாவுக்கு உடனடியாக கல்யாணம் செய்து விட்டேன். பக்கபலமாக சம்மந்தி அம்மாள் ஊதினாள். தொண்டையை செருமியபடி கிருஷ்ணவேணி சவிதாவை பார்த்தாள். வாய் திறந்து ஏதாச்சும் உளறிடாதே என்ற எச்சரிக்கை தெரிந்தது. சவிதா பூ போன்ற இட்லிகளை தட்டில் வைத்து அதன் மீது நெய்யை வார்த்தாள். உங்களுக்கு பணம் இருக்கிறது, அந்த மிதப்பில் நீங்கள் இதுவும் பேசுவீர்கள், இன்னமும் பேசுவீர்கள். எங்களைப் போல வறுமை கோட்டின் கீழே அவதிப்படும் பெண்களை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? என் அண்ணன் மாடாக உழைத்து ஓடாக தேய்ந்து எங்களை கரையேற்ற எத்தனை அவதிப்பட்டார். என்னுடைய மாதச்சம்பளம் முழுவதும் இங்கே கொடுக்கப்படாவிட்டால் ஒருவேளை சோறு கூட கிடைக்காது என்ற உண்மை உங்களுக்கு புரியுமா? பணத்தையும் கொடுத்து செக்கு மாடு போல நான் உழைக்கிறதால் தானே உங்கள் மகள் ராணி போல வளைய வருகிறாள். சட்னி போடமா சவிதா, அன்பொழுக கூறியது பாசாங்குடன். என்ன செய்யறது, பாவம், அதுக்கு இன்னமும் ஒரு பூச்சி கூட வயிற்றுல வரல. வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்ன செய்யும், வேலைக்குத்தான் போகட்டும்னு பேசாம இருந்துட்டேன் என்றாள் கிருஷ்ணவேணி. சவிதாவின் முகம் அவமானத்தால் குன்றிச் சிவந்தது. மீண்டும் அவளையே குற்றவாளி கூண்டில் ஏற்றுகிறாளே மாமியார். ஆத்திரம் குமுற தலையை நிமிர்த்தினாள். மிளகாய் பொடியும் நெய்யும் எடுத்துட்டு வா, மாமியார் அடிக்குரலில் மிரட்டினாள்.
சட்டென சமையல் அறைக்குள் புகுந்தவளுக்கு ஆத்திரமும் அழுகையும் வந்தன. சம்மந்தி அம்மாள் உரத்த குரலில் கூறினாள், இந்த காலத்துல இது மாதிரி கேஸுக்கெல்லாம் தான் புது வைத்திய முறை வந்திருக்குதே. எனக்கு தெரிஞ்ச ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தர் பம்பாயில் இருக்கார். அவர் அமெரிக்காவில் படிச்சுட்டு வந்தவர். ரொம்ப கைராசி பாருங்க. 12 வருஷமா என் தங்கச்சி மகளுக்கு குழந்தையே பிறக்கல. ராமேஸ்வரம் காசின்னு போனாங்க. பண்ணாத பூஜை இல்லை. கடைசியில அவர் தான் வைத்தியம் செய்தார். தங்கம் போல ஒரு பொண்ணு பிறந்திருக்கு. செஞ்சுட்டா போகுது. தம்பி டூர்லேருந்து வரட்டும், பம்பாய் கூட்டி போக சொல்றேன். கிருஷ்ணவேணி பதில் சமாதானம் கூறினாள். ஸ்பெஷலிஸ்ட், அதிலும் அமெரிக்காவில் படித்த பட்டம் பெற்ற நிபுணர், பம்பாய் வாசம், சிகிச்சை சவிதாவிற்கு. அந்த வேதனையான சமயத்திலும் சிரிப்பு. கிருஷ்ணவேணி நயா பைசாவிற்கும் கணக்கு பார்க்கும் பெண்மணி. போன மாசம் சாமான் 1000 தானே ஆச்சு, இப்ப ஏன் 200 ரூபாய் கூட ஆயிருக்குது என்பதை லேசில் ஒப்புக்கொள்ள மாட்டாள். 25ஆம் தேதியோட சாமான்கள் எப்படி ஆகும்? ஒரு மாசத்து ஜாமான் மாசம் முச்சரம் இருக்க வேணாமா? அப்ப பருப்பு இல்லாம குழம்பு வச்சிடு, தோசை வேணாம், எண்ணெய் செலவு, அப்பளம் பொறிக்காதே, இட்லி சுட்டா போதும். அடுக்கடுக்காக உத்தரவுகளை பிறப்பித்து சிக்கனத்தை கடுமையாக கடைபிடிப்பாள். இதில் சவிதாவின் பாடுதான் ஆபத்து. தாமோதரனும் ஆனந்தனும் வெளியே விருப்பம் போல் சாப்பிட்டுவிட்டு வீட்டில் பசி இல்லை என்று கூறிவிடுவார்கள். பானுமதி மட்டும் என்ன, தோழிகளுடன் ஆளுமட்டர் நான் என்று ஒரு கை பார்த்துவிட்டு வந்து விடுவாள். அண்ணி நீலாவிற்கு அண்ணன் ரகசியமாக அவர்களது அறைக்குள் டிஃபனை வாங்கி வந்து தருவதை சவிதா கவனித்திருக்கிறாள். ஆனால் அவளது கணவனோ, அவனுக்கு அவனை பற்றி தானே நினைப்பு. நீங்க மட்டும் சாப்பிட்டீங்களே, என்னை பற்றி எண்ணி பார்த்தீர்களா என்று கேட்டுவிட முடியாது. ஏன் உன்கிட்ட பணம் இல்லை, சாப்பிடுறது நானா கையை பிடிக்கிறேன்? தூக்கி எறிந்தாற் போல பதில் கிடைக்கும். மாமியாருக்கு பாதி நாளைக்கு டயட், மீதி நாள் மருந்து உபசாரங்கள். அவளை பற்றி கவலைப்பட யார் இருக்கிறார்கள்? அண்ணனிடம் முறையிட்டால் அவர் துயரத்தில் துடித்து போக மாட்டாரா? மாமியாரின் கரிசனம் வெறும் வெளிப்பூச்சு, சம்மந்தியின் கண்களில் தூவும் மாய்மாலம். அதற்காக சவிதாவை காட்டிக் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த சம்பவத்திற்கு பிறகு சவிதா வீட்டில் தங்கும் நேரத்தை குறைத்தாள். இரவு படுக்கப் போகும் சமயம் மட்டும் மாமியாரின் அறைக்குள் படுக்கையை விரிப்பாள். இதர நேரங்களில் ஆபீஸ், அதை விட்டால் சமையல் அறை என்று தஞ்சம் புகுந்து விட்டிருந்தாள். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.